ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையை நினைத்து நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணமாக இருக்கின்றார்கள். இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடக்கிறது என்பதை உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். எதையும் ஒளித்து மறைத்து இங்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களும் எல்லா உண்மைகளும் இங்கு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் இங்கே யாருடைய வாழ்க்கையும் நிம்மதியில்லாமல் சென்றுவிடும். அதிலும் குறிப்பாக என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை இந்த கருப்பன் நான் சரியாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இந்த பெண் உன் வாழ்க்கை துணை மீது கொண்டிருக்கின்ற இந்த தேவையில்லாத விஷயத்தினால் இப்பொழுது உனக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களின் தலையீடு இன்று உன் வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வைத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என் குழந்தை தன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியாமல்தான் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? எதனால் நம் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதனால் நமக்கு மட்டும் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு கிடைக்காதா என்று என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கை இதுவரை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை இனி கொடுக்கத்தான் போகிறது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லா விஷயங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இந்த கருப்பண்ண சாமியினிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. யாரால் உனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் இன்னும் என்னென்ன திட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள், அதை எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் செயல்படுத்தப் போகிறார்கள் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த கருப்பன் சரியான பதிலைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற ஒரு பெண் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற ஒரு நாடகத்தை நீ என்றோ புரிந்து கொண்டிருப்பாயானால் இந்த பெண் நாடகம் ஆடுகிறார்கள் என்பதை நீ அப்பொழுதே புரிந்திருப்பாய். அந்த பெண்தான் உன் இல்லத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் பேசி கலகத்தை மூட்டி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் அப்பன் இந்த பெண்ணை பற்றி ஏற்கனவே உன்னிடத்தில் எச்சரிக்கைகளாக சொல்லியிருக்கிறேன். இந்த நேரம் இந்த சூழ்நிலை உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று முதலில் நீ நம்புவாயானால் கருப்பன் சொல்கின்ற ஒரு பெண் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற இந்த நாடகத்தை என்றோ நீ புரிந்து கொண்டிருப்பாய். அதாவது இந்த பெண் நாடகமாடுகிறாள் என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு பெண் கலக மூட்டுகிறாள் என்று சொன்னவுடன் இது ஆண் குழந்தைக்கான வாக்கு என்று நீ நினைக்கக்கூடாது. பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் பொதுவானதைத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இரண்டு பேரின் வாழ்க்கையிலுமே ஒரு பெண்ணால் தினமும் பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் துணை மீது நீ உயிரையே வைத்திருக்கிறாய். அவர்களுக்கு ஒன்று என்றால் நீ எந்த அளவிற்கு கஷ்டப்படுகிறாய். இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு எதுவும் தவறாக நடக்கக்கூடாது என்று அதிகமான வேண்டுதலை என்னிடத்தில் வைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எந்த காலத்திலும் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு சிறு பிரச்சனை என்று வந்துவிட்டால் நீ துடிதுடித்து போய்விடுகிறாய் அல்லவா? இப்படி அவர்கள் மீது அன்போடும் பாசத்தோடும் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் சில நாட்களாக அவர்களின் நடவடிக்கைகள் உனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. உன்னுடைய இந்த மன உளைச்சலுக்கான தீர்வினை உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் கட்டாயமாக தீர்த்துவிடத்தான் போகிறேன். சில நேரங்களில் சில கெட்ட எண்ணம் கொண்டவர்களால் உனக்கு பிரச்சனைகள் வந்து விடுகிறது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது உனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது அல்லவா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கிறாய். அதனால்தான் நீ என்னிடத்தில் இதை பற்றி வந்து பேசினாய். இந்த கருப்பண்ணசாமியும் உடனடியாக அதற்கான தீர்வினை தொடங்கிவிட்டேன். அப்படி என்ன நடக்கிறது என்ற பார்த்த பொழுதுதான் இந்த அப்பனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. அப்பன் சொன்ன பெண் வேறு யாரும் இல்லை, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண், அதாவது உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய பெற்றோர், அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி, இதில் யாரோ ஒருவர்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அவர்களின் மனதில் ஆயிரம் கவலைகள் இருக்கும் பொழுது கூட அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை பற்றியும் உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் மற்றவர்களிடத்தில் சொல்லிக்கொண்டு மனதினை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் உன்னுடைய துணைக்கு வருத்தம் என்னவென்றால், குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை எப்படி இவர்கள் எல்லாம் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நமக்கு இடையில் இருக்கின்ற சில ரகசியங்கள் கூட மற்றவர்களுக்கு தெரிந்து விடுகிறதே என்று சொல்லி மிகுந்த மனவேதனை அடைகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் வெளியில் சொல்லக்கூடாது என்று இவர்கள் யோசிக்கிறார்கள். உன்னிடத்தில் சொல்வதற்கே அவர்களுக்கு யோசனையாக இருக்கின்றது. அதனால் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவர்கள் மனப்போன போக்கில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை நீ முடித்து வைக்க வேண்டும். இந்த பெண் குடும்பத்தில் கலகத்தை மூட்டுகிறாள். துணையாக இருக்கிறவர்களும் இப்பொழுது ஆதரவில்லாமல் இருக்கிறார்கள் என்று குழப்பமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் தீர்வு ஒன்றுதான். யார் என்ன சொன்னாலும் அதை செவி கொடுத்து கேட்காமல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் அவர்களுக்குள் மனம் விட்டு பேச வேண்டும். யாரிடத்தில் குறை இருப்பதாக தோன்றுகிறதோ அவர்களிடத்திலேயே சென்று அந்த விஷயத்தை பற்றி கேட்டுவிட்டோமானால் நிச்சயமாக நமக்குள் பிரச்சனைகள் வராது. நம்மை தேடி வருகின்ற சோதனைகளும் கஷ்டங்களும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து பேசுகின்ற இந்த சூழ்நிலையும் நிச்சயமாக மாறும். ஏனென்றால் என் பிள்ளையே, குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மூன்றாவதாக ஒரு நபர் உள்ளே நுழைய முடியாது அல்லவா? அதனால் நம் குடும்பத்தில் உள்ளவர்களை இவர்கள் பேசுகின்ற பேச்சினால் என்னென்ன பாதிப்புகள் வருகிறது என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்லி புரிய வைக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசும் பொழுது உனக்குள் அதிகமாக கோபங்கள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை அவர்களின் பேச்சுக்களை உன்னுடைய காதில் போட்டுக்கொள்ளாதே. சரி என்று கடந்து சென்றுவிடு. எப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கை தனக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் மற்றவர்களின் பிரச்சனைகளுக்குள் நாம் மூக்கை நுழைக்கக்கூடாது. தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களே இது போன்றெல்லாம் சில காரியங்களை சொல்லும்போது அவர்களாகவே புரிந்து கொள்ளும்படியான ஒரு விஷயத்தை நான் அவர்களுக்கு செய்து காட்டப் போகிறேன். அதன் பிறகு நீ ஒரு நாளும் உன்னுடைய குடும்பத்தில் இவர்கள் கலகத்தை மூட்டுவதையோ உன்னுடைய குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடத்தில் பேசுவதையோ இனி கனவில் கூட நினைக்க மாட்டார்கள். என் தங்கமே, இவர்களுக்கான கடைசி வாய்ப்பாகத்தான் அப்பன் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். அதற்கு பிறகு நிச்சயமாக உன் குடும்பத்தில் சந்தோஷம் எப்பொழுதும் நிறைந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.